بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது ஃபதாயிலு ரமதான வ அஹ்காமுஹு என்கிற ஒரு சின்ன சிறிய நூல். ரமதானுடைய சிறப்புகள் மற்றும் ரமதான் தொடர்பான சட்டங்கள் தொடர்பாக நாசிஹ் உல்வான் என்கிற ஒரு அறிஞர் உடைய சின்ன தொகுப்பு இது. இந்த நூலில் ரமதான் மற்றும் நோன்பு தொடர்பான சட்டங்களை ஷேக் அப்துல்லா நாசிஹ் உல்வான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை நம்முடைய இந்த வகுப்பிலும் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலும் நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். ஷேக் அவர்கள் நூலில் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு அடிப்படை விஷயத்தை நாம் தெரிந்து கொள்வது சிறந்தது. என்னவென்றால், ரமதான் மாதம் வருகிறது என்று சொன்னால் அதற்கு முன்பாகவே ரமதான் தொடர்பான சட்டங்களை தெரிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கட்டாய கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். ஒவ்வொரு முஸ்லிம் மீது மார்க்க கல்வியை தேடுவது கட்டாய கடமை. எந்த மார்க்க கல்வியை தேடுவது கட்டாய கடமை என்று சொன்னால், மார்க்கத்தின் அடிப்படை கொள்கையை தெரிந்து கொள்வது கட்டாய கடமை. அந்த அடிப்படை கொள்கையை தெரிந்து கொள்வது, அந்த அடிப்படை கொள்கையில் உறுதியாக இருப்பது, இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயம். எந்த நேரத்தில் எந்த நொடியில் மௌத் வரும் தெரியாது. எந்த நேரத்தில் மௌத் வந்தாலும் அந்த நேரத்தில் சரியான கொள்கையில் இருந்து மரணிக்கக்கூடியவர்களாக, அந்த நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், மௌத்தை சந்திப்பதற்கு முன்பாகவே சரியான கொள்கையை தெரிந்து கொள்வது நம்முடைய மிக முதன்மையான கடமை. அந்த அடிப்படையில் இஸ்லாத்தின் உண்மை கொள்கையை தெரிந்து கொள்வது கடமையான கல்வி, எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு கல்வி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள். எனவே இந்த கொள்கையை அறிந்து கொள்வது மிக அவசியமான கல்வி. எனவே கடமையான கல்வியில் கொள்கை வந்துவிடும். சரி, கொள்கைக்கு பிறகு அடுத்தபடியாக எந்த கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கட்டாய கடமை என்று சொன்னால், தொழுகை தொடர்பான சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வது. தொழுகையுடைய கடமைகள் என்ன, சுன்னத்துகள் என்ன, தொழுகையில் தவறு செய்து விட்டால் அதை எப்படி சரி செய்வது, எப்படி முறையாக தொழுது முடிப்பது, அல்லது எப்போது தொழுகையை மீண்டும் தொழுவது கட்டாய கடமை போன்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்வது நம் மீது வாஜிபாகும். இல்லை என்று சொன்னால் நம்மால் முறையாக தொழ முடியாது. தொழுகை என்பது ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஒரு இபாதத், கடமையான ஒரு இபாதத். இதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டும். அப்படி இருக்க அந்த தொழுகை தொடர்பான சட்டங்கள் அதை படித்து தெரிந்து கொள்வது கட்டாய கடமை. ஒவ்வொரு முஸ்லிம் மீது மார்க்க கல்வியை தேடுவது கடமை என்று சொல்கிறார்களே, அதில் ஒரு பகுதி என்ன? கொள்கையை தெரிந்து கொள்வது. இரண்டாவதாக என்ன சொன்னோம்? தொழுகையுடைய சட்டங்களை படித்து தெரிந்து கொள்வது, அதுவும் கட்டாய கடமை. அதே போல்தான் அன்பானவர்களே, இந்த நோன்பு என்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீது, பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிம் மீது, ஆண் பெண் மீது கட்டாய கடமை. எனவே அந்த நோன்பு தொடர்பான சட்டங்களையும் தெரிந்து கொள்வது கட்டாய கடமையாகும். எனவே அந்த விதத்தில் இந்த வகுப்புகளானது ஏதோ உபரியாக விரும்பினால் படிக்கலாம், இல்லையா விட்டுவிடலாம் என்கிற அந்த தரத்தில் உள்ள ஒரு கல்வி அல்ல. மாறாக ரமதானுடைய நோன்பு என்பது காசு பணம் இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், பணக்காரர்கள் ஏழைகள் யாராக இருந்தாலும் சரி, பருவ வயதை அடைந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இது கட்டாய கடமை. ஆம், ஜகாத் என்று எடுத்துக்கொண்டால் வசதி இருப்பவர்கள் மீது ஜகாத் கொடுப்பது யார் மீது கடமையோ அவர்கள் மாத்திரம் ஜகாத்துடைய சட்டங்களை படித்து தெரிந்து கொண்டு, ஏழைகள் பெரிய அளவில் ஜகாத் கடமை என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அது அடிப்படை. ஆனால் ஜகாத் யாருக்கு தர வேண்டும், எந்த பொருளாதாரத்தில் தர வேண்டும், எவ்வளவு தர வேண்டும், இதை அந்த ஏழைகள் மசாக்கின் மிஸ்கீன்கள் தெரியாமல் அவர்கள் போனாலும் அது தவறு கிடையாது. ஜகாத் கொடுக்கக்கூடிய நிலையை அவர்கள் அடைந்தால் அப்போது அவசியம் அந்த சட்டங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் கொடுக்க வேண்டும். அதே போல்தான் ஹஜ். ஹஜ் ஒவ்வொரு பருவ வயதை அடைந்த ஆண் பெண் மீது கடமை இல்லையே, வசதி வந்தால்தான், சக்தி வந்தால்தானே கடமை. ஹஜ்ஜுடைய கடமைகள் சட்டங்கள் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னாலும் தவறில்லை. ஹஜ்ஜு செய்ய போகும் பொழுது அவசியம் நான் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நோன்பு பொறுத்தவரையிலே, தொழுகை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு முஸ்லிம் மீது, பணக்காரர்கள் ஏழைகள் அத்தனை பேரும் மீதும் கடமை. எனவே நோன்புடைய சட்டங்களை தெரிந்து கொள்வது வாஜிபான கடமையான கல்வியில் வந்துவிடும். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, கடமையை அல்ஹம்துலில்லாஹ் நாம் செய்கிறோம். அந்த கடமையை இந்த வகுப்புகள் மூலமாக நாம் நிறைவேற்றுகிறோம் என்கிற அந்த சிந்தனையோடு இந்த விஷயங்களை நாம் ஆர்வத்தோடு, பொறுப்புணர்வோடு, கடமையை நிறைவேற்றுகிறோம் என்கிற உணர்வோடு இன்ஷா அல்லாஹ் படிக்க வேண்டும். இப்போது நாம் இந்த நூலிலே ஷேக் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். முன்னுரை என்கிற பெயரில் ஷேக் அவர்கள் சொன்ன விஷயங்களை சுருக்கமாக நான் சொல்கிறேன். சின்ன முன்னுரை தான். அதில் ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், ரமதான் மாதம் இதோ நெருங்கிவிட்டது, பிறையை நாம் பார்த்து விட்டோம். இந்த ரமதான் மாதம் வந்தாலே உண்மையான இறை விசுவாசிகளுக்கு ஒரு ஆர்வம், இபாதத் செய்வதிலே ஒரு ஆர்வம், நோன்பு நோக்க வேண்டும், வணங்கி வழிபட வேண்டும் என்கிற ஆர்வம், இஹ்லாசு, உள தூய்மை, பயபக்தி எல்லாமே இந்த மாதத்தில் அதிகமாகிவிடும். இந்த மாதத்திலிருந்து நாம் ஈமானை கற்றுக்கொள்கிறோம், பொறுமையை கற்றுக்கொள்கிறோம், நோக்கங்களை எப்படி சரி செய்வது, பயபக்தி போன்ற விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். எனவே இந்த மாதத்திலே அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிகளை நாம் தேடுவோம் என்று அல்லாஹ்விடம் நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். எனவே இந்த மாதத்திலே அல்லாஹ் நாடினால் நம்முடைய உயிர்கள், நம்முடைய ரூஹ் தூய்மையிலே, தஹாரத்திலே, பயபக்தி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே உயர்வை அடையும். அதேபோல் நம்முடைய உயிர்கள், நம்முடைய ரூஹுகள் மனோ இச்சையை பின்பற்றுவது போன்ற விஷயங்களை விட்டு வெளியே வரும் என்பதை நாம் நம்புவோம். எனவே இந்த மாதமானது ரமதான் மாதம் நம்முடைய ரூஹை சரி செய்யக்கூடிய, சீர்திருத்தக்கூடிய, அதை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது என்பதை ஷேக் அவர்கள் சுருக்கமாக சுட்டி காண்பித்து பிரார்த்தனை செய்துவிட்டு, அடுத்ததாக இந்த மாதத்தின் சிறப்புகளை, ஒரு சில சிறப்புகளை ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார். இங்கு அவர்கள் குறிப்பிட்ட ஒரு சிறப்பு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். எவர் ஒருவர் ரமதான் மாதம் முழுவதும் ஈமானுடன், இறை நம்பிக்கையுடன், வஹ்திசாபன் கூலி கிடைக்கும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு, அந்த நம்பிக்கையுடன் நோன்பு நோற்பாரோ, ரமதான் மாத நோன்புகள், குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சிறப்பு!
ரமதான் மாதம் முழுவதும் கடமையான நோன்பை தவறாமல் கடைபிடித்து வைத்தால் அல்லாஹ் நம்முடைய முந்திய பாவங்களை மன்னித்து விடுகிறான். இது ரமதானுடைய நோன்புகளுக்குள்ள சிறப்பு என்கிற அடிப்படையில் ரமதான் மாதத்தின் சிறப்பாக அதை நாம் குறிப்பிட்டால் தவறில்லை. நோன்பு சம்பந்தமாக சொல்லப்பட்ட சிறப்பு தான், ஆனால் ரமதானுடைய நோன்புக்கு தான் இந்த சிறப்பு. அந்த அடிப்படையில் ரமதானுடைய சிறப்பு, ரமதான் மாதத்தின் சிறப்பு என்று இந்த விஷயத்தை, இந்த சிறப்பை நாம் எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. இங்கே ஷேக் அவர்கள் இந்த சிறப்பு தொடர்பான ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், ரமதான் மாதத்தின் நோன்புகள் வைத்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னால் அது சிறு பாவங்கள், பெரும் பாவங்கள் கிடையாது. சிறு பாவங்கள் தான் மன்னிக்கப்படும். அதற்கு ஆதாரம் என்ன? ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்சு வல் ஜுமுஅத்து இலல் ஜுமுஅ வ ரமதான் இலா ரமதான் முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன இதா ஜ்துனிபத்தில் கபாயிர். ஐவேளை தொழுகைகள் ஒரு ஜும்ஆவிலிருந்து அடுத்த ஜும்ஆ, ஒரு ரமதான் அடுத்த ரமதான் வரை, இதற்கு மத்தியில் மக்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு இந்த இபாதத்துகள் பரிகாரமாக அமையும், பெரும் பாவங்களை தவிர்க்கும் காலம் வரை. ஒரு தொழுகை தொழுதுவிட்டு அடுத்த தொழுகை தொழுகிறோம், கடைபிடித்த ஐவேளை தொழுகையை, இதற்கு மத்தியில் இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அந்த ஐவேளை தொழுகை பரிகாரமாக அமையும். ஒரு ஜும்மாவை தொழுது அடுத்த ஜும்மாவை தொழுதால் இரண்டு ஜும்மாவுக்கு மத்தியில் செய்த பாவங்களுக்கு அந்த ஜும்மா தொழுகை பரிகாரமாக அமையும். ஒரு ரமதானில் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு நோன்பை கடைபிடித்தால் அடுத்த ரமதானிலும் நோன்பை கடைபிடித்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் இந்த இரண்டு ரமதானுக்கு மத்தியில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆனால் கண்டிஷன் என்ன? பெரும் பாவங்களை தவிர்க்கும் பொழுது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். என்ன பொருள்? மன்னிக்கப்படுவது பெரும் பாவங்கள் அல்ல, சிறு பாவங்கள். அதுவும் யாருக்கு அந்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னால் பெரும் பாவங்களை தவிர்க்கக்கூடிய மக்கள். பெரும் பாவங்களை தவிர்ப்பதே கிடையாது. இன்னொரு பக்கம் தொழுகையும் தொழுகிறார்கள், ஜுமாவும் தொழுகிறார்கள், ரமதானிலும் இபாதத் செய்கிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் பெரும் பாவங்கள், சிறு பாவங்கள் என்று அத்தனை பாவங்களையும் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த வணக்க வழிபாடுகள் கஃபாராவாக, குற்ற பரிகாரமாக அமையாது. இந்த வணக்கங்கள் நம்முடைய பாவங்களை, அதாவது சிறு பாவங்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் பெரும் பாவங்களை தவிர்த்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
சிறு பாவங்கள், பெருபாவங்கள், பெரும்பாவங்கள் என்று எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடிய இபாதத்துகள் என்பது மூன்று இபாதத்துகள் தான். மூன்று இபாதத்துகள் எல்லா பாவங்களை அழித்துவிடும். ஒன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது, குஃப்ரில் இருந்து இஸ்லாத்துக்கு வருவது, இஸ்லாத்தை தழுவுவது. இரண்டாவதாக ஹிஜ்ரத் செய்வது, அல்லாஹ்வுக்காக சுதந்திரமாக அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து செல்வது. மூன்றாவதாக ஹஜ் செய்வது. இதை குறித்து ரசூல் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸை எல்லா அறிஞர்களும் சிறிய பெரிய எல்லா பாவங்களை மன்னிக்கக்கூடிய இபாதத்துகள் என்பதாக தான் எடுத்துக்கொள்கிறார்கள். அல் இஸ்லாமு யஹ்திமு மா கான கப்லா வல் ஹிஜ்ரத்து தஹ்திமு மா கான கப்லஹா வல் ஹஜ்ஜு யஹ்திமு மா கான கப்லா என்கிற ஒரு ஹதீஸை அடிப்படையாக வைத்து, எனவே இந்த மூன்று இபாதத்துகளை தவிர எந்த இபாதத் செய்தாலும் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்கிற சிறப்பு சொல்லப்பட்டிருந்தால் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் எந்த கண்டிஷனோடு? பெரும் பாவங்களை அந்த மக்கள் தவிர்த்து வாழ்ந்தால். ஆம், தௌபா என்பது அந்த பாவத்திற்கான மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு வழிமுறை. தௌபா செய்தால் அல்லாஹ் ஷிர்கையும் மன்னித்து விடுவான். இபாதத்துகள் செய்தால் தானாக மன்னிக்கப்படுவது என்று பார்க்கும் பொழுது இஸ்லாம், ஹிஜ்ரத் மற்றும் ஹஜ் பெரும் பாவங்கள் சிறு பாவங்கள் என்று நாம் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். மற்ற இபாதத்துகள், உதாரணத்திற்கு ஐவேளை தொழுகை, ரமதான் உடைய நோன்புகள், இரவு தொழுகை, உது செய்வது போன்ற வணக்க வழிபாடுகள் செய்தால் நாம் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும், பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படாது. எனவே ரமதானுடைய நோன்புகளின் ஒரு சிறப்பு, ரமதான் மாதத்தின் ஒரு சிறப்பு, ரமதானுடைய நோன்புகளை கடைபிடித்தால் முந்திய எல்லா சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். அடுத்ததாக ஷேக் அவர்கள் ஒரு ஹதீஸை குறிப்பிடுகிறார் ரமதானுடைய சிறப்புகளை சொல்வதற்காக. என்ன ஹதீஸ் என்று சொன்னால் சுருக்கமாக இமாம் பைஹக்கி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், உஅதீது உம்மதி ஃபி ஷஹ்ரி ரமதான ஹம்சன் லம் யுஅதஹுன்ன நபியுன் கப்லி. ரமதான் மாதத்தில் என்னுடைய உம்மத்துக்காக அல்லாஹ் 5 விஷயங்களை வழங்கியிருக்கிறான். அந்த 5 விஷயங்களை அல்லாஹ் எனக்கு முன்பாக எந்த நபிக்கும் வழங்கவில்லை என்று. அந்த 5 விஷயங்கள் என்ன? முதல், ரமதானுடைய முதலாம் இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களை பார்த்து அவர்களை வேதனை செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவித்து விடுகிறான். வேதனை செய்ய மாட்டான். இரண்டாவது, ரமதான் மாதத்தின் நோன்பு வைக்கும் பொழுது வாயில் வரக்கூடிய துர்நாற்றம் கஸ்தூரியை விட சுத்தமானது அல்லாஹ்விடத்திலே. மூன்றாவதாக, ரமதான் மாதத்தின் ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு இரவும் மலக்குமார்கள் நோம்பாளிக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள்.
நான்காவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கடமையாக்கி விடுகிறான் இந்த மாதத்திலே சொர்க்கவாசி இந்த நோம்பாளிகளுக்காக. ஐந்தாவதாக ரமதானுடைய கடைசி இரவு, அதாவது அடுத்த நாள் பெருநாள் என்று சொன்னால் அந்த கடைசி இரவு அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்று வரக்கூடிய செய்தி. ஆனால் ஷேக் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி பலவீனமான ஒரு செய்தியாகும், பலவீனமான செய்தி. அதற்காக இந்த ஹதீஸை நாம் எடுத்துக்கொள்ளாமல் ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்த மற்ற சிறப்புகளை நாம் இன்ஷால்லா எடுத்துக்கொள்ளலாம். அந்த சிறப்புகளை ஷேக் அவர்கள் இங்கு குறிப்பிடவில்லை, ஏனெனில் சுருக்கமான ஒரு நூல்தான் இது. எல்லா சிறப்புகளையும் குறிப்பிடாமல் ஷேக் அவர்கள் ஒரு இரண்டு விஷயங்களை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே ஷேக் அவர்கள் சொல்லாத ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்த ரமதானுடைய சிறப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரே ஹதீஸில் பல சிறப்புகளை ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், முபாரக்கான பரக்கத்துகள் பொருந்திய மாதம் இதோ வந்துவிட்டது, இந்த மாதத்தின் நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எனவே கடமையான நோன்புகள் உள்ள மாதம் இந்த ரமதான் மாதம். அடுத்து என்ன சொல்கிறார்கள்? இந்த மாதம் தொடங்கிவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இது ஒரு சிறப்பு. அடுத்த ரசூல் சொல்கிறார்கள், நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, இது ஒரு சிறப்பு. அடுத்த ரசூல் சொல்கிறார்கள், தீய ஷைத்தான்கள், ஷைத்தான்கள் என்று சொன்னாலே தீயவர்கள் தாம், அதிலும் மிக மோசமானவர்கள் சங்கலிடப்படுகின்றன. அடுத்த ரசூல் சொல்கிறார்கள், இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அந்த இரவின் நன்மைகளை எவன் இழந்து விடுகிறானோ அவன் மிகப்பெரிய நன்மையை இழந்து விட்டான். இது எல்லாமே ரமதானுடைய சிறப்புகளாக நாம் எடுத்துக்கொள்வதோடு மிக முக்கியமான சிறப்பு ரமதான் மாதம் குர்ஆன் இறங்கிய மாதம். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்ரா அத்தியாயத்தில் சொல்கிறான். இது ரமதானுடைய எல்லா சிறப்புகளுக்கும் ஒரு அடிப்படை சிறப்பு என்று சொன்னால் மிகையாகாது. குர்ஆன் இறங்கிய மாதமாக இது இருக்கிறது. எனவே அத்தகைய மாதத்தின் சிறப்புகளை கவனத்தில் கொண்டு அந்த மாதத்தின் ஒவ்வொரு நொடியை நாம் வணக்க வழிபாடுகளுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே நோன்புடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம்.